ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன், ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸ் இருபது ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்ற மாதிரிலாம் போடுவாங்க. அது எல்லாருக்கும் சாத்தியமானா பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு சில இன்னும் ரொம்ப வருஷமாக ஸ்டிச் பண்ணுறவங்களுக்குமே ஒரு சிலருக்கு அது சாத்தியம் கிடையாது தான். அதுக்காக அது வந்து தப்பு, நம்ம வந்து லேசியாக இருக்கோம் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. இப்போ க கடை வச்சுருக்காங்கன்னா அவங்க கரண்ட்டு பில்லு, கடை வாடகை, சேலரி எல்லாம் கொடுக்கணும். அதனால அவங்க கண்டிப்பாக அப்படி ஸ்டிச் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ நம்ம வீட்டில் ஸ்டிச் செய்கிறோன்றப்போ நம்ம சிங்கிளாக ஒரு ஆளாகவே எல்லா வேலையும் பார்க்கும்போது அவ்வளோ தூரம் ஸ்டிச் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம். அதுக்காக அது தப்புன்னு கிடையாது. இப்போ உங்களால் நிறைய ஸ்டிச் பண்ண முடியலன்னா நீங்கள் ஒரு கஸ்டமர் வச்சுருந்தா கூட பரவாயில்ல, ரெண்டு ப்ளவுஸ் ஒரு நாளைக்கு ஸ்டிச் பண்ணாலும் அதை நீட்டாக ஃபினிஷிங்கோட ஃபிட்டிங் கரெக்டாக நல்லா நீட்டாக அயர்ன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து இன்னும் ரெண்டு கஸ்டமரை கூட்டு வருவாங்க, அந்த கஸ்டமர் இன்னும் ரெண்டு கஸ்டமரை கூட்டு வருவாங்க. அப்படின்றப்போ நம்ம கம்மியாக ஸ்டிச் பண்ணாலுமே நம்மளுக்கு இன்கம் கரெக்டாக தான் வரும். இது வந்து என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இப்படி நம்ம ஸ்டிச்சிங் ஸ்டைல் பிடிச்சி வர கஸ்டமர்ஸ் வந்து நம்ம ஒரு ஒன் மந்த்து கேப் எடுத்தால் கூட வெயிட் பண்ணி நம்மள்ட்ட கொடுப்பாங்க. அவங்க நம்மளை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து எனக்கு நடந்திருக்கு, அதனால நான் சொல்கிறேன். அதனால் எப்போவுமே குவாலிட்டியில் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, குவான்டிட்டிக்கு கொடுக்கணுன்னு அவசியம் இல்லைன்ற, கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. எல்லாருக்கும் அது வரும்னு கிடையாது. இது வந்து கரெக்டு உண்மைதானா, ஓகே தானான்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்காக ரொம்ப அதிகமாக ஸ்டிச் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. உங்களால் வருதுன்னா ட்ரை பண்ணுங்கள். வராதப்போ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறத விட நம்ம குவாலிட்டி நல்லா கொடுத்துட்டோன்னா அதே அளவு நம்மளால ஏர்ன் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.